ஹாய், புனிதா பேசுறேங்க. நிறைய பேர் வந்து இன்னைக்கு மார்னிங் பிக்கு வச்சு உடனே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, மேம் நீங்க மட்டும் வெயிட் லாஸ் செஞ்சுட்டு அப்படியே இருக்கிறீங்க, டிப்ஸ் வந்து சொல்லவே மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் டிப்ஸ் சொல்றேன். நீங்க வெயிட் குறைக்கணும்னாக்கா மூணு விஷயம் வந்து இருக்கணும். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வெயிட் லாஸ் நீங்க ஏன் செய்யணும், அதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசன் இது வந்து ரொம்ப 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 முக்கியம். செகண்ட், உங்ககிட்ட வெயிட் மிஷின் இருக்கா, டிஜிட்டல் வெயிட் மிஷின் இருக்கா, அது இருக்கணும். மூணாவது, நீங்க ஹைட் எவ்வளவு இருக்கிறீங்கன்னு தெரியணும். ஏன்னா ஹைட்டை விட வெயிட் எவ்வளவு எக்ஸஸா இருக்கிறீங்களோ அதுதான் உங்களோட எக்ஸஸ் வெயிட். ஹைட் தெரியணும். இது மூணு விஷயம் வந்து இருக்குன்னாக்கா உங்களோட நேம், ஹைட், வெயிட் என் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து பர்சனலா கைட் பண்ணி கொடுக்குறேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9843743609. இது போல நீங்க மெசேஜ் பண்ணீங்களானாக்கா, இங்க பாருங்க இந்த பிக்ல, இது வந்து 2021ல எடுத்தது, சேம் இதே சாரி தான். இது வந்து இன்னைக்கு மார்னிங் எடுத்தது. இதே போல நீங்க வெயிட் லாஸ் பண்ணி சேம் அதே வெயிட்டை மெயின்டைன் பண்றதுக்கு நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணி கொடுக்குறேன். நான் சொன்ன மூணு இருந்தாக்கா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. Very all the best.